எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ.
உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
பிந்து, நீ முதல்ல ரூம்ல நல்லா தேடி பார்த்தியா? சும்மா அங்கே இங்கேயும் பார்த்துட்டு வந்து நகையை காணோன்னு சொல்லாத. பீரோலுக்கு இது வச்சுட்டே என்னமோ? இல்லை அண்ணி, நான் பீரோல வைக்கல, பெட்டு மேலே தான் வச்சுருந்தேன். இப்போ எப்படி பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறது? இதுக்கு ஒரே வழிதான், அவளை சிக்க வச்சிடணும். அப்போ தான் நாம் தப்பிக்க முடியும். இந்த நகையை அம்மா வீட்டுக்கு எப்படியாவது கொண்டு போய் பத்திரமா சேர்த்தரணும். சரி வா, நம்ம ரெண்டு பேரும் போய் ஒரு ரூமில் தேடி பார்க்கலாம். நீ அவசரத்தில் கூட தேடி கிடைக்காம இருக்கும்ல, வா.
என்ன இவ போக்கே கொஞ்சம் சரியில்லை, இப்படியெல்லாம் இவ நடந்துக்க மாட்டாளே. நானும் நகையை காணோன்னு சொன்னதுக்கு அடிச்சு பயங்கர சண்டை போட்டிருப்பா. ஆனா அது எதுவுமே இவ பண்ணலையே. இவ மேல சந்தேகமாவும் இருக்கு. ஆனா வள்ளி அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்கிற நம்பிக்கையும் இருக்கு. இப்ப என்ன பண்றது? வள்ளி சொல்றதும் ஒரு விதத்துல சரிதான். பிந்து ஒருவேளை ரூம்ல நல்லா தேடாம இருந்திருந்தா கூட ஆகும். சரி, அதான் போயிருக்காங்கல்ல, பாப்போம்.
நகையை தொலைச்சிட்டு இவ்வளோ அசால்ட்டாக வந்து உங்கள் அண்ணன்கிட்ட சொல்லிட்டு இருக்க. அது உங்கள் அண்ணன் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினார் தெரியுமா? உன் கல்யாணத்துக்காக சிறுக சிறுக சேமிச்சு வாங்கிட்டு இருக்காரு. ஆனால் நீ இப்படி அசால்ட்டாக தொலைச்சிட்டு வந்து அவர்கிட்ட தொலைஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்க. எங்கே வச்சேன்னு சரியா ஞாபகப்படுத்தி பாரு. இல்லை அண்ணி, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நான் பெட்டு மேலே தான் வச்சேன். ஆனால் நான் இதை அண்ணங்கிட்ட சொல்லி தானே ஆகணும். நாளைக்கு அண்ணன் நகையை கொண்டு வானா நான் எப்படி எடுத்து கொடுக்க முடியும்? இங்கே வாரு பிந்து, நீ நியூ இயர் வேற வருது, பொங்கல் வேற வருது, தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை போட்டு நீ கிளறிட்டு இருக்காத, புரிஞ்சுதா? நகை இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போயிருக்காது. வீட்டில் இருக்கிறது நம்ம ஆளுக தான். நம்மள யாரு நகை எடுக்க போறா? நீ எங்காலும் இங்கே தான் மறந்து வச்சிருப்ப. உங்க அண்ணனை இப்போ நீ சமாளிச்சாகணும், புரியுதா? நீ வந்து நகை பீரோல தான் இருந்ததுன்னு உங்க அண்ணங்கிட்ட சொல்லு, அவர் சந்தோஷப்படுவார்ல. அவர் முதல்லயே கடன்ல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. நீ அவரை எச்ச தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்காத. உன்னை தயவு செஞ்சு நான் கும்பிட்டு கேட்குறேன். அண்ணி சொல்றதும் சரிதான், நம்ம அண்ணனை கஷ்டப்படுத்தக்கூடாது. ஏங்க, நீங்க கவலைப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. நகை பீரோல தான் வச்சிருக்கா. அதுக்குள்ள ஒரு நிமிஷத்துல நம்மளை பயமுறுத்திட்டா பாருங்க. சொல்லு பிந்து, உங்க அண்ணாட்ட. ஆ ஆமாண்ணா, நகை பீரோல தான் இருக்கு. நான் தான் சரியா கவனிக்காம உங்ககிட்ட வந்து சொல்லிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்கண்ணா. இப்போ இந்த மனுஷன் இதை நம்புனாரா இல்லையா? ஒன்றும் விளங்க மாட்டேங்குதே.
ஆ அண்ணா.
வா, வந்து உட்காரு பிந்து. உண்மையை சொல்லு, நகை பீரோல தான் இருக்கா?
ஆமாண்ணா, பீரோல தான் இருக்கு.
அப்ப சரி, போய் நகை எடுத்துட்டு வா, நான் பாக்குறேன். என்னாச்சு? இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்னு நீ இப்படி அழுதுட்டு இருக்க? நகை பீரோல இருக்குன்னு சொன்ன, நான் போய் எடுத்துட்டு வா பார்க்கலாம் தானே சொல்றேன். அதுக்கு போய் எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க?
அண்ணா அண்ணா அண்ணா.
எனக்கு தெரியும் பிந்து, நகை பீரோல இல்ல. இருந்திருந்தா நீ அவ்வளோ சந்தோஷமா வந்து சொல்லியிருப்ப. ஆனா உன் முகம் வாடி போய் இருந்தது. சரிம்மா, நீ அழாத, உன் அண்ணன் நான் இருக்கல்ல, பாத்துக்கிறேன். நீ போய் ரெஸ்ட் எடுமா, போ.
நம்ம அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும். அப்பதான் நம்ம எப்போ வரேன்னு அம்மாக்கு தெரியும். நாளைக்கு இந்நேரம் அம்மா வீட்டில் இருப்போம் ஜாலியா. அம்மா சொல்லு வள்ளிக்கண்ணே, என்ன பண்ற? எப்போ ஊருக்கு வரீங்க? அதுக்கு தான் நானும் கூப்பிட்டேன். நாளைக்கு காலையில் கிளம்பிடுவோம், எல்லாரும் வாரம்மா. சரி சாமி சரி சாமி, அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் பண்ணிடுறோம். காலையில் சாப்பாட்டுக்கு நேரமே வந்துருங்க, சரியா? ஆ சரிம்மா.
என்ன உங்க அம்மாட்ட பேசிட்டு இருந்த போல?
ஆமாங்க, நாளைக்கு நம்ம ஊருக்கு போகிறோம்ல, அதான் அம்மாட்ட சொல்லிட்டேன் காலையில் நேரமே வரேன்னு சொல்லி.
அதான் இவ்ளோ சந்தோஷமா இருக்கியா?
அப்பா, நாம எங்க போறோம்?
நாம நாளைக்கு அம்மாச்சி வீட்டுக்கு போறோம்.
அம்மாச்சி வீட்டுக்கு போறோமா? ஜாலி, ஏ ஜாலி ஜாலி, அம்மாச்சி வீட்டுக்கு போறோம் ஜாலி, ஏ ஜாலி ஜாலி, எல்லாரும் போறோம் ஜாலி. <laughs> யாரும் வரல, நம்ம நகை எடுத்து பொட்டிக்குள்ள வச்சிடணும். இந்த வீட்டில் இன்னைக்கு தான் நீ கடைசி நாள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நாளையில இருந்து நீ எங்க அம்மா வீட்டில் தான் இருப்ப. ஏங்க அது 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 வந்து ஐயோ நல்லா மாட்டிக்கிட்டோம் போலியே. இப்ப என்ன சொல்லி தப்பிக்கிறது? அவசரத்துக்கு ஒன்றும் தோண மாட்டேங்குதே.
பிந்து, பிந்து, சீக்கிரம் இங்க வா. புள்ளைய இங்கிருந்து தூக்கிட்டு போய் ரூம்ல படுக்கவை, நான் வரேன்.
சரிண்ணா. இந்த மனுஷன் எங்க போறாரு? ஐயோ, ஏதாவது திட்டுனா கூட பரவாயில்ல, எதுவும் பேசாம போறாரே. ஐயோ அடிக்காதீங்க, என்ன அடிக்காதீங்க, ரொம்ப வலிக்குது.
ஏங்க விடுங்க விடுங்க, ரொம்ப வலிக்குதுங்க, விடுங்க விடுங்க, ரொம்ப வலிக்குது.
நீ உங்க அம்மா வீட்டுக்கு தானே போகணும்னு ஆசைப்பட்ட? இனிமே நீ அங்கேயே இருந்துக்கோ. இனிமே இந்த வீட்டுக்கு உனக்கு சம்மந்தமே இல்லை, புரிஞ்சுதா?
என்னங்க நீங்க இதுக்கெல்லாம் இப்படி பேசுறீங்க? நான் இப்ப என்ன தப்பு பண்ணிட்டேன்? ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். அதுக்காக நீங்க என்ன விட்டுட்டு போறேன்னு சொல்றது நியாயம் இல்லை. என் புள்ளையும் இங்க தானே இருக்கா, அப்ப நானும் இங்கே தான் இருப்பேன். என்னை விடுங்க, நான் வரமாட்டேன், என்ன விடுங்க விடுங்க. ஏங்க தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க, இனிமே இப்படியெல்லாம் நடக்காதுங்க.
முதல்ல வெளியே போ.
ஐயோ அம்மா. ஏங்க நான் சொல்றதை கேளுங்க, நம்ம பிள்ளைக்காவது என்ன மன்னிச்சு ஏத்துக்கோங்க. ஏங்க ஏங்க நான் சொல்றதை கேளுங்க. ஏங்க சீரும் சிறப்புமா வாழணும்னு எங்க அம்மா சீர் கொடுத்து என்னை இங்க வாழ வைக்க அனுப்பி வச்சாங்க. ஆனா இப்போ